நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து என் வாழ்க்கையில இந்த நாள் வரைக்கும் என் மனசுல ஏதாவது ஒரு சின்ன சஞ்சலம், ஒரு கேள்வி இருந்தா அவ எனக்கு இன்னைக்கும் பதில் சொல்லுவாங்கிறதுக்கு நேத்தி நடந்தது ஒரு உதாரணம். நேத்து எனக்கு மனசுல ஒரு சின்ன வருத்தம், வேற ஒரு விஷயமா எனக்கு ஒரு வருத்தம். ஏமா நான் உனக்கு ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா, ஏன் என்ன நீ வந்து சேர்க்கல, என்ன ஏன் நீ வந்து இந்த இந்த நீ தள்ளிட்ட, நான் வந்து உன்கிட்ட இருந்து ஏதாவது தூரமா போயிட்டேனான்னு காலம்பர பூஜை பண்ணும் போது அம்பாள்கிட்ட கேட்டேன். காலம்பர அம்பாள்கிட்ட கேட்டேன். மாலையில எனக்கு அஞ்சு மணிக்கு வகுப்பு, நாலே முக்காலுக்கு அந்த தம்பி வந்தாப்ல, கார்ட்டூனிஸ்ட் கோபி அவர் வந்தாப்ல. நான் நேத்து காலையில எங்க அம்மாட்ட கேக்குறேன், என்னம்மா என்னை என்ன இப்படி கேள்வி கேட்க வச்சிட்டியே, நான் உனக்கு பக்கமா இருக்கிறேனா தூரமா இருக்கிறேனா எனக்கு தெரியலையே, என்னை ஏன் நீ இந்த விஷயத்துல நீ தள்ளுன அப்படின்னு நேத்து கேள்வி கேட்டு முடிச்சேன். நாலே முக்காலுக்கு நான் வகுப்புக்கு கிளம்பி அலுவலகத்துக்கு நான் போறேன். அந்த பையன் அங்க உட்கார்ந்துருக்காப்ல. அம்மா உங்களை பார்க்க வந்தேன், உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறேன்னாரு. சரின்னு அதை திறந்தா அம்மா எம்மடியில உட்கார்ந்து. எனக்கு எனக்கு வந்து காலையில கேட்டேன், இருபத்தி நாலு மணி நேரம் கூட எங்க அம்மாக்கு பொறுக்காது. உடனே சொல்ல, ஏ நான் இருக்கேன்டி உனக்கு, நீ ஏண்டி கவலைப்படுற, எதை பத்தி நீ கவலைப்படாதடி, நான் இருக்கேன்டி உனக்குன்னு மடியில அந்த பையன் எதை நினைச்சு வரைஞ்சாப்லன்னு எனக்கு தெரியல. நான் அப்படியே அழுதுட்டே இருந்தேன். அவ்வளவு தூரம் உங்கள்கிட்ட பேசினது கூட அந்த பையன்ட்ட நான் பேசவே இல்லை. எனக்கு ஒரே அழுக.